ஆச்சரியமா இருக்குது.
பாக்குறியா?
இதுல அவ்வளவு விஷயமா?
இதுல எப்படி பாரு, இதுதான் தேவர்.
அதான் பாரு, எங்க பார்க்கலாம் பார்க்கலாம். அட ஆமா,
ஏண்டா பேசிக்கிட்டே இதை ஏண்டா சுத்துன?
நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். பாரப்பா, ஐ
ஏண்டா
இந்த குச்சியில் இவ்வளவு விஷயம் இருக்குதா?
இது தெரியாம
என்னங்க ஆச்சரியம். பரவாயில்லையே. சரி வரட்டுங்களா?
ஏய், அதை கொண்டு போய் நீ என்னென்ன நினைக்கிறியோ அதெல்லாம் பண்ணி விடுவ. கொண்டுட்டு வா. இன்னும் கண்ணன் இருக்கிறான், அந்த பிரம்மன் இருக்கிறான், இன்னும் தெய்வலோகத்தால கூட இந்திரன் இருக்கிறான்.
சரி. ஆ
இவங்க எல்லாத்தையும் சிறப்பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தானே நீ வச்சுக்கோ.
ஆ அப்படிங்களா? சரி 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 சரிங்க.
மறுபடியும் ஏன்னா இப்படியே பண்ணிட்டு இருந்தா அவங்கள பிடிக்க முடியும்.
சரி ஓடுங்க
பார்ப்போம். அந்த வைகுண்டம் தன்னை தேடி எந்த கார்கோடகே நானும் நான் நடந்தேன் வைகுண்டத்துக்கு போகணும்.
தேவி, கண்டகாசுரன் மாண்டு மடிந்து விட்டான். என்ன கார்கோட சூரன் அவன் எப்படி மடிகிறான்? வாழ்ந்திருப்பாய், வாழ்க வாழ்க பல்லாண்டு.
சாமி. ஒரு 3 2 ஒரு 1.5 எத்தனை?
கணக்கு மிஸ்டேக் உனக்கு.
ஆமா. ஆ ஆமாங்க.
அப்படியா? 3 2 6 ஒரு 1.5 சேர்த்துனா 7.5.
ஆ ரெடி.
என்னது ரெடி?
ஆரம்பிச்சாச்சு ஆரம்பிச்சாச்சு.
என்னடா ஆரம்பிச்சாச்சு? என்னமோ சொல்றானே.
என்னங்க நாங்கள் பேசிட்டு பொழுது
அதுதானே. இருந்தாலும் மீண்டும் நம்முடைய வைகுண்டமானது கிட்டு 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 என்று நடுங்குவது போல் தெரிகிறது.
எவனோ ஒருத்தன் வருகிறான்.
மீண்டும் எவனோ சாவரத்துக்கு தான் இடம் தேடி வரானான் இருக்குது.
ஆமா,
பார்க்கலாம் யார் வர.
வந்து விட்டான்.
ஆமா, வாழ்க
வணக்கம்.
டீயாமா?
பல்லாண்டு. முதலில் ஒருத்தன் செத்து போனான்ல, அவன் முகஜாடியே அவனுக்கு இருக்குது.
ஆமா.
அதேதான் அவன மாதிரியே இருக்கும்.
அப்படியா? யார் நீ? ஆனா அது கொஞ்சம் நிமித்தி இருக்குமே அது.
ஏன் வாந்தி எடுக்கிற?
அப்படிதான் இருக்கும் அது.
அவர் என்னுடைய அண்ணன் கண்டகாசூரன், நான் ஆர்ப்பாட்ட கார்கோடகன்.
அப்படி தம்பியா? சரி சரி சரி. என்ன விஷயம்? உனக்கு ஏதாவது வரம் வேண்டுமா?
வரம் வேண்டும், நானும் வரம் கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன்.
என்ன பிளாஸ்டிக் முறமா இல்ல சாணி போட்டு வடிச்சு நல்லா மூங்கில் முறமா? என்ன முறை வேணும்?
இல்லை, நீங்க பார்த்து எந்த மரம் கொடுத்தாலும் சந்தோஷம் தான்.
புத்திவான் பலவான். அவன் வந்து நம்மிடத்தில் தகாத வார்த்தைகள் பேசி அவன் செத்து போயிட்டான். இவன் வரம் வாங்க வந்திருப்பான் இருக்குது. என்ன வரம் வேண்டும் உனக்கு?
என்ன வரம் கொடுப்பீர்கள்?
நீ என்ன கேட்டாலும் கொடுக்குறோம்.
உன் பொண்டாட்டி கொடுக்குறியா?
ஏய் பாத்தியா பாத்தியா பாத்தியா,
அப்படியே கண்ணை அப்படியே பழிச்சடிக்கிறான். என்ன கேட்டாலும் தரேன்னு சொன்னான், இப்ப கேட்ட உடனே இல்லைங்கிறான்.
தீட்டின மரத்தையே புகை பார்க்குற பாத்தியா?
அதுக்குதான் எப்போ
பாரதியார் என்ன சொல்லியிருக்கிறாரு?
ஒரு தடவை மட்டும் ஒருவரையும் பேச்ச கேட்க
ஆமா
நீங்கள் தான் என்ன கேட்டாலும் தரேன்னு சொன்னீங்க.
ஆமா.
அதுதான் ஒரு முறை கேட்டு பார்த்தேன்.
ஏய் அரக்கனே, வீணாக வார்த்தைகள் தேவையில்லை.
ஒருவேளை கொடுக்கலாம்,
நீ என்ன வர என்னடா என் பொண்டாட்டி கேட்கற நீ?
இல்லை ஒருவேளை இடைஞ்சலாகுது இருந்தால் கேட்டோன்னு கொடுத்துருவீங்களோன்னு தான். இப்போ எல்லா வீட்லையும் பொண்டாட்டிங்களால தான் பிரச்சனையே.
தேவையில்லாத வீண் வார்த்தைகள், விட்டில் வார்த்தைகளை கொட்டி அளக்க வேண்டாம். மரியாதையாக நீ என்ன வர வேண்டுமோ வரத்தை கேட்டுக்கிட்டு போ, வாங்கிட்டு போ.
சீக்கிரம் பானிபட்டு.
நான் கைலங்கிரி ஆளக்கூடிய சிவபெருமான்.
யார் நீயா?
ம்
உங்க அண்ணன் சிவபெருமானா? இவன் சிவபெருமானா?
ம்
சிவபெருமான உலகத்தை படிகிழக்கக்கூடிய தெய்வம்.
ஆமா.
ஒன்னானப்பட்ட சிவன். கையில் பாம்பு, தலையில் பாம்பு, கழுத்தில் பாம்பு, வேறங்க பாம்பு.
ம் கையில் பாம்பு, கழுத்தில் பாம்பு.
அவர்தான் ஈஸ்வரன்.
தாங்கள் ஞான கண்ணால் உலகத்தை அறிபவர்.
ஆமா.
இப்ப சிவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு நீங்க ஞான கண்ணில் பாருங்க.
சிவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு?
எங்க அண்ணன் என்ன பண்றாருன்னு பாரு.
இருடி,
கறி அரிஞ்சிட்டு பாரு.
பயமா இருக்குதா?
அண்ணன் பழனி போயிட்டு
ஏங்க எங்க அண்ணன் என்ன பண்றாருன்னு பாருங்க.
இரு, ஆம்புலன்ஸ் வேற போகுது. அண்ணன் அதுலக்கான போறாரு.
கிட்டத்தட்ட அந்த நிலைமை தான் அது.
எங்க அண்ணன் ஆம்புலன்ஸ்ல போறாப்பியா?
இல்ல அதுதான்.
அதை விட மோசமான மீன் பாட்டில் வண்டியில் போறாரா?
அடிக்க மாட்டானா?
இரு, யோசனை செய்து பார்க்கலாம்.
என்னடி ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த அரக்கன் பண்டார விபூதி பெட்டியானது வைத்திருக்கிறான். அந்த பண்டார விபூதி பெட்டியில உன்னுடைய அண்ணனையும் உன்னுடைய அண்ணியையும் இரண்டு பேர்த்தையும் ஒன்றாக சேர்த்து ஒரு எலுமிச்சங்கனியாக திரித்து அந்த பண்டார விபூதி பெட்டியில சிறைபிடித்து வைத்திருக்கிறான்.
இப்ப தெரிகிறதா சிவன் யார் என்று?
கையில என்னமோ கோல் வச்சிருக்கிறானே,
அதுதானே கோல்.
இதுதான் இதுதான் மந்திரக்கோள்.
என்ன மந்திர கோலா? இதை
திக்குமாந்தடி.
இன்னும் மந்திரம் என்ன பண்ணுவாய்?
வித்து
இதை வைத்து என்னென்ன இந்த உலகமே இதில் தான் நடக்குமாம்.
இந்த குச்சியில எப்படி உலகம் அடக்கும்?
இந்த குச்சியை இப்படி சுத்தினா அப்படி சுத்துவீங்களாம், இப்படி சுத்தினா இப்படி சுத்துவீங்களாம்.
இதை எப்படி நாங்க நம்புறது?
இப்ப டக்கு இப்படின்னா டக்குன்னு கிளம்பிட முடியுமா? அதிர்வோம். சுத்து.
ஐயோ ஐயோ ஐயோ
இப்ப புரிகிறதா?
வருகிறதப்பா, கிருகிருவென்றே வருகிறதப்பா சாமி.
உக்காரு, எழுந்திரு.
ஐயோ
பரவாயில்ல.
என்ன கோலை வைத்து ஆட்டு ஆட்டுன்னு ஆடுறீங்களே.
ஆமா. நீ வா,
வந்துட்டேன்.
நீ போ.
ஓகே
வாக்குவாதமா?
ஏய் இதாடா, என்னடா வேணும் உனக்கு?
அரக்கனே,
அட என்ன வேணும்? அட என்ன வேணும்? ஏது வேணும்? என்ன வேணும்? ஏது வேணும்? என்ன வேணும்? ஏது வேணும்? என்னடா வேணும்?
என்ன இப்ப சரியான பஜாரிக்கு இந்த வாங்குவாங்க. ஏன் கண்ணா, எப்படி இவளை வச்சு நீ சமாளிக்கிற?
கொஞ்சம் கஷ்டம்தான்ப்பா,
அதனாலதான் என்கிட்ட தள்ளி விட்டுரு.
அதெல்லாம் உன்னை சொல்ல சொன்னாங்களா?
கஷ்டம்தான், என்ன பண்றது?
வா உன்னை பேச.
அதனாலதான் ஆரம்பத்திலேயே அதை கொடுத்துருன்னு கேட்டேன்.
எது இல்லப்பா, கஷ்டமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் நானே வச்சு பண்ணிக்கிறேன்.
அப்படி தள்ளி விட்டுருந்தீங்கன்னா சரி வீடு.
ஆமா, இருந்தாலும்
அதனால நீங்கள் இருவரும் என் பாதத்தை பணியணும்.
ஏய், சிவனை வேண்டுமானால் பண்டார விபூதி பெட்டிக்குள் நீ அடைக்கலாம். அவருக்கு மேலே முதல் தெய்வம் நான்.
ம்
என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. நீ
சின்ன கவுண்டர் பட டைலாக் தெரியுமா?
ம் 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 நாய் தான் வால் ஆட்டணும்,
நாய் தான் வாழ ஆட்டணும், வாழ நாய் ஆட்டக்கூடாது.
ஆமா,
வாலு நாய் ஆட்டக்கூடாது.
ஆட்டக்கூடாது,
ஆமா,
இப்போ இந்த நாய் உங்க ரெண்டு பேர்த்து வாழையும்.
நீ தான் எங்களுடைய பாதத்தை பணி வேண்டும்.
அதனால நீங்க என் பாதத்தை பணிய மாட்டீங்க.
பணிய முடியாது.
ஒரு நாள் முடியாதடாடே
என்னுடைய காலில் வேணா நீ விழுந்துட்டு போ.
பீத்தலையா,
ஓ, அதனால
என்னுடைய காலில் வேணா நீ விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ. இங்க பாரு, உனக்கு மூத்தவன் உங்க அண்ணனையே கொண்டவன் நானு.
கொடுக்கறது கொடு.
உன்னை கொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆமா ஆமா, உன் பேர் என்ன?
அநியாயமா புழக்க போடுறாத, ஊடு போய் சேரு.
அவ புலக்கையில போடுறது இல்லைங்க.
இல்லையா?
ஆமா, உன் பேர் என்ன கேட்குற மறந்துட்டேன்.
என்னுடைய பேர் தான் உலகலை ஐஸ்வர்யா டயானா.
ஓ, நீதான் அந்த டொயானாவா? வாடி என் கொக்கச்சிருக்கு என்னமோ நீதான் உலக அழகின்னு நினைச்சிட்டு இருக்கிறியா?
எனக்கு நான் தாண்டா அழகியே.
ஏன்டி என் கையில பத்தி என்ன பாவி ஆக்குற?
ஏய் என்னடா என்ன வாய்க்கு என்ன சொல்ற?
இருப்பா, என்னமோ சொல்றாரு, கேட்கலாம்
என்ன அவனுக்கு என்ன சொல்றாரு?
சொல்றா, கேட்கலாம் இரு.
என்னங்கடா ரெண்டு பேரும் குசு குசு பேசிட்டு இருக்கிறீங்க?
ஏய்,
ஓ, என்ன கொல்லலான்னு நினைக்கிறீங்களா?
உன்னையா உன்னை கொள்வது ஒரு நொடியில உன்னை கொண்டு போனானு.
என்ன?
சுதர்சன சக்கரத்தை ஏவி விட்டால் உன்னுடைய சரத்தை அறுத்து விடும்.
ஓ
ஆமா, பாலிக்கரவாட்டு ரெடியா இருக்கிறான்.
ஓ அப்படியா?
ஆமா.
நிலாவை பிடிக்க பச்சை புள்ள ஆசைப்பட்ட மாதிரி இந்த மாயக்கண்ணன் என்ன கொல்லுன்னு ஆசைப்படுறான்.
ஏய் ஏய்,
அடிச்சுனா மூக்கு மட்டும் பிச்சுட்டு போய் வீட்டு வாசப்படியில் ஒட்டிக்கும்.
ஏன் மூக்குதான் நீளமா இருக்குது அதனாலயா?
ஏண்டா அந்த சிவபெருமானுக்கான அவனையும் நான் தான் அடிச்சு ஒட்டிச்சு
ஆமா,
ஏய் சீக்கிரம் சொல்லுடா, சலுப்பாக்குது.
வச்சிருக்கிறேன்.
நான் ஒரு ஆம்பளை, நானே உங்களை எஜமானு கூப்பிடுறேன்.
ம், ஆமாம்
அவன் வாய்க்கு வாய் எடுக்கிற வார்த்தையில டே டேங்கிறா.
ஆமாம்.
கொடுக்கறது கொடுத்தா குருடி தென குத்துவா.
அதானே எதுக்கு பேசிக்கிட்டு?
பின்ன ஏன் வாயில பேசிக்கிட்டு?
அதானே
குடியா குடுங்கய்யா.
உலக பாரத்தை பண்ணிடுறியா இல்லையா?
ஏய் முடியாது போடா, காது கேட்காதா?
ஏண்டா சம்பாரிச்சவங்களுக்கு கொஞ்சம் தோத்த தான் போனேன்டா.
இங்க மாட்டிக்கிறாளே. ஐயோ, முள்ளு முள்ளேறிச்சு, முள்ளேறி.
ஏன் என் காலில் மட்டும் ஒரு 100 முள்ளுக்கு மேலே ஏறி இருக்கும்.
போய் எல்லாம் காலை பிளேடு வச்சு கிழிச்சு நோண்டி எடுங்க.
நாயவா ஐயா, உங்க காலு எங்க இருக்கிறது?
அது கொஞ்சம் தெரியாது.
தெரிகிறது ஐயா, பெரிய காலா இருக்கிறது.
இருக்கு. இதை முதலிலே செய்திருக்கலாம். எழுந்திருங்கள் எழுந்திருங்கள்.
இல்லப்பா, உங்களாலதான் நாங்க வாங்குறதே. வேறெல்லாம் யாரும் தரல, நீங்க 3 பேர் தான் நாங்க வாங்குறதுக்கு காரணம்.
எழுந்திருங்கள்.
மன்னித்து விடுங்கள்.
ஓ, குச்சி தூக்குனா எந்திரிக்கும்.
எந்திரிச்சு விடுகிறோம்.
நீங்கள் இருவரும் எனக்கு அடிமை.
அடிமை.
இன்றிலிருந்து நான் தான் பகவான் விஷ்ணு.
உள்ள எறும்பு இருக்குது பாரு, கருப்பு எறும்பு.
அது ஒன்று உள்ள உச்சி கட்டிக்கிட்ட.
சுலக்க எல்லாம் கடிக்கிற மாதிரி இருக்குதப்பா.
ஓ, இது என்ன?
இதா எது?
உன் புழல் கொடு.
குழலு.
புழல்
குழல், புல்லாங்குழல். இதை நான் மட்டும்தான் வாயில் வைக்க வேண்டும்.
இல்லை, இன்னிலிருந்து நானே வாயில் வச்சுக்கிறேன்.
ஏன் நாங்கள் வைத்தால் என்ன ஆகும்?
சரி இந்தா.
இது என்ன பண்ணணும்? எந்த
ஏய், அது என்ன பைனா குழலா? அதுல வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன்.
இல்லை, இது என்ன?
இதுதான் புல்லாங்குழல்.
இதுவா? இது எங்கே யார் உனக்கு கொடுத்தது?
போதும் போதும் பாதி விடாத.
ஊதினால் சத்தம் வரும்.
ஊதினால் சத்தம் வருமா?
ஏய் வர்ற, என்னடா அடுப்புதுற மாதிரி ஊதிட்டு இருக்க?
என்ன அடுப்பு ஊதிட்டு இருக்கிற நீ?
ஊதினால் சத்தம் வரும் என்றாய், ஊதி பார்க்கிறேன்.
அப்படி இல்லப்பா.
அது என்னுடைய கணவர் ஊதினால் மட்டும்தான் வரும்.
அப்படியா? ஒருவேளை திருப்பி ஊதுறேன்னு நினைக்கிறேன். பிவிசி பைப் அறுத்துக்கிட்டு வந்துட்டு இதை புல்லாங்குழல்னு சொன்னா எப்படி சத்தம் வரும்?
ஏங்க அதுல ஓட்டை இருக்குதானே பாருங்க, எல்லாம் ஓட்டை போட்டுக்கோ.
வலிச்சுடுங்க.
ஒரே ஒரு ஓட்டை பெருசாகுது.
ஆமா
இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு எத்தனை பித்தலாட்டம் பண்றோம்.
அப்பா, நாங்கள் அடிமை உனக்கு.
இன்னும் நீங்க போகலையா?
போறேன் போறேன்.
ஏய்,
ஏங்க
புல்லாங்குழல்.
ஆமாங்க.
ஏண்டா ஏய்
ஓய்
புல்லாங்குழல் பாத்தியா?
ஆமாங்க.
இதை நீ வச்சுக்கோ.
நான் வச்சுக்கிறேன்.
இது அவர்கிட்ட கொடு.
அவர்கிட்ட கொடுத்தேன். சரி.
கொடுத்துருவாடா. அழைத்து வந்த 4 பேர்த்தையும்
4 பேர்
போன்ல சொல்றாங்க. நாங்க போற அந்த 3 நாள் தான் சந்தோஷமா இருக்கிறோம். கோயிலுக்கு போனா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
சாமி நினைச்சு தானே போகணும்.
சொல்லு.
பஸ் ஏறின உடனே நேத்தி ராத்திரி ஏண்டி ஒரு வேப்ப மரத்தை அடியோட வெட்டி அதுல இருக்கிற தலையை பூரா அள்ளி பஸ்ல போட்டுக்கிட்டு சோத்து மூட்டையை சோத்தை கொண்டு போங்கடின்னா சோத்து மூட்டையெல்லாம் டிக்கியில் வைப்பாங்கன்னு பார்த்தா சோத்து மூட்டையெல்லாம் மறந்துடுறது. வெறும் வேப்பிலையை மட்டும் டிக்கில அணைச்சி அணைச்சி அள்ளிக்கிறது.
வண்டிக்காரன் வண்டி
அந்த டிரைவர் அப்படித்தான் பாட்டை போட்டுட்டு அவங்க ஒரு பக்கம் அவன் போட்டு திருப்ப திருப்பன்னு திருப்ப. உங்களுக்கு இவங்க சாமி ஆடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. சாமி ஆடுறதுன்னு சொல்லி சாமி ஆடும்போது என்ன பண்றீங்க?
தம்பி அப்படி தப்பா சொல்லாத, அது ஒரு பக்தி பரவசம்.
எது எது
பக்தி பரவசம்.
அப்படி சாமி வந்தா எப்படி மத்தலக்காரர
ஏண்டி சாமி வந்து இப்படி ஆடுவாங்க? ஏண்டி சாமி என்ன பாட்டுக்கு சாமி வரும்?
அப்படி ஆட மாட்டாங்களா?
மலையனூர் எங்காளியே அம்மாகாளி திருச்சூலியே அம்மா குறி சொல்ல.
ஏன் அசல் இந்த பாட்டு பாடுது? என்ன பாட்டு? பஸ்ஸு கிளம்பணும்னு பள்ளி கூட போகலாம். அப்புறம் தொட்டு பாரு.
அநியாயம் பேசாத, அழிஞ்சு போயிருவேன். வேண்டாம், 6 மணி ஆகுதுடா கட்டி தின்னி.
வாடா.
என்ன வேற என்ன ராவடி பண்றா தெரியலையே.
அப்படி நீ அது என்ன அங்க என்ன தெரியுது?
மலை.
நான் அங்க யாரு இருக்கிறா?
நான்
எங்க?
நானே தான்.
அப்புறம் அப்ப உனக்கு பத்தலாம்னு நினைக்கிறேன். அங்க இருக்கிறது யாரு?
நான் தான் சிவபெருமான்.
சாமி ஏழரை வேலை செய்ய போடுறாங்க.
நான் தான்.
லைட் எரியுது ஆடுற காட்டுல.
ஒரு யூனிட் அதிகமா போயிட்டா 5000 ரூபாய் ஃபைன் போடுறான். ஏண்டா அவ்வளோ பெரிய லைட் எறி விட்டா எவன்டா கரண்ட் போனான்? ஏன்டா
பேசாதடா, அழிஞ்சு போயிடுவேன். தெய்வத்தை நம்பினால் தேனாக பழமொழி சொல்லி பழமொழி இருக்கிறதுடா. வேணாமாடா.
யாரு அழிகிறாங்கன்னு இப்ப நான் சொல்றேன். உனக்கு பொண்டாட்டி யாரு?
என்னுடைய மனைவி சக்தி.
யாரு? தலையில் இருக்கிறது
அது மட்டும் சொல்லக்கூடாது.
சொல்றியா இல்ல? அது உனக்கு என்ன ஆகுது?
நாங்கெல்லாம் பண்ண வந்திருக்கு.
எல்லாம்
கங்காதேவி.
கங்காதேவி உனக்கு என்ன ஆகுது?
சக்தி போல.
எத்தனை பொண்டாட்டி?
எனக்கா? ஒன்றா இரண்டா ஆயிரமா? 16,608 மனைவிமார்கள். அது மட்டும் இல்லாம பாமா ருக்மணியோட சேர்த்து 16,610.
16,610 ஒரே குத்து.
610 பொண்டாட்டி. என்னையா?
ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது.
ஆமா.
ஒரே ஒரு சைடுல ஒண்ணு பார்த்து பேசிட்டா போதும், உடனே காட்டி கொடுத்துருவோம். நீ மட்டும் 16,610 பொண்டாட்டி வச்சுக்குவ, நாங்க 2 பொண்டாட்டி வச்சுக்கிறதுக்கு.
இல்லைங்க. ஐயோ, தினம்தோறும் திருமணம் நித்த கல்யாண வாசம் நான்.